அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது 053 பெருக்கல் 794 அதை கால்குலேட் பண்ணோம்னா 420 இதிலிருந்து வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கான வின்னிங் நம்பர் 0010 பார்த்தோம்னா ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 957 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 915 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 915 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணோம்னா 875 655. இதில் முதல்ல கிரும்பு நம்பர் 875 நோட் பண்ணிக்கிறோம். 875. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 652. அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லேயுமே பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 652 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 652 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணோம்னா 623 964. இதில் முதல்ல கிரும்பு நம்பர் 624 நோட் பண்ணிக்கிறோம். 623. இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 210. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 210 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 210 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணோம்னா 200 970. இதில் பார்த்தீங்கன்னா முதல் கிரும்பு நம்பர் 200 நோட் பண்ணிக்கிறோம். 200. இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 249. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 249 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 957 இதை கால்குலேட் பண்ணோம்னா 238 293. இதில் முதல் கிரும்பு நம்பர் 238 நோட் பண்ணிக்கிறோம். 238. அடுத்து பார்த்தீங்கன்னா 415 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 415 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணோம்னா 397 155. இதில் முதல் கிரும்பு நம்பர் 397 நோட் பண்ணிக்கிறோம். 397. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் ஆயிருக்கு 982. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 982 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 982 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணோம்னா 939 774. இதில் முதல்ல கிரும்பு நம்பர் 939 நோட் பண்ணிக்கிறோம். 939. அடுத்து பார்த்தீங்கன்னா 476 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 476 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணோம்னா 455 532. இதில் முதல்ல கிரும்பு நம்பர் 455 நோட் பண்ணிக்கிறோம். 455. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 257. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 257 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 257 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணோம்னா நான் 245 949. இதில் முதல் நம்பர் 245 நோட் பண்ணிக்கிறோம். 245. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 595. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 595 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 595 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணோம்னா 569 405. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 569 நோட் பண்ணிக்கிறோம். 569. அடுத்து பார்த்தீங்கன்னா 803 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 803 பெருக்கல் 957 இதை கால்குலேட் பண்ணோம்னா 768 471. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 768 நோட் பண்ணிக்கிறோம். 768. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 068. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 068 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 068 பெருக்கல் 957 இதை கால்குலேட் பண்ணோம்னா 650 76. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 650 நோட் பண்ணிக்கிறோம். 650. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 007. 0 பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 007 பெருக்கல் 957 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 007 பெருக்கல் 957 இதை கால்குலேட் பண்ணோம்னா 669 9. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 669 நோட் பண்ணிக்கிறோம். 669. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 935. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 935 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 935 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணோம்னா 894 795. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 894 நோட் பண்ணிக்கிறோம். 894. அடுத்து பார்த்தீங்கன்னா 722 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 722 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணோம்னா 690 954. இதில் முதல்ல நம்பர் 690 நோட் பண்ணிக்கிறோம். 690. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 295. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 295 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 295 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 282 305. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 282 நோட் பண்ணிக்கிறோம். 282. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 385. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 385 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 385 பெருக்கல் 957 இதை கால்குலேட் பண்ணோம்னா 368 445. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 368 நோட் பண்ணிக்கிறோம். 368. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது 975 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 975 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணோம்னா 933 075. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 933 நோட் பண்ணிக்கிறோம். 933. அடுத்து பார்த்தீங்கன்னா 272 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 272 பெருக்கல் 957 இதை கால்குலேட் பண்ணோம்னா 260 304. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 260 நோட் பண்ணிக்கிறோம். 260. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 465. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 465 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 465 பெருக்கல் 957. இதை கால்குலேட் பண்ணோம்னா 445 005. இதில் முதல் கிராம் நம்பர் 445 நோட் பண்ணிக்கிறோம். 445. அடுத்து பார்த்தீங்கன்னா 978 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 978 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணோம்னா 935 946. இதில் முதல் கிராம் நம்பர் 935 நோட் பண்ணிக்கிறோம். 935. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 312. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 312 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 312 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணோம்னா 298 584. இதில் முதல் கிராம் நம்பர் 298 நோட் பண்ணிக்கிறோம். 298. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 020. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 020 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 020 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணோம்னா 191 40. இதில் முதல் கிராம் நம்பர் 191 நோட் பண்ணிக்கிறோம். 191. அடுத்து 528 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணோம்னா 505 296. இதில் முதல் கிராம் நம்பர் 505 நோட் பண்ணிக்கிறோம். 505. அடுத்து பார்த்தீங்கன்னா 244 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 244 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணோம்னா 233 508. இதில் முதல் கிராம் நம்பர் 233 நோட் பண்ணிக்கிறோம். 233. இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 053. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 053 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 053 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 505 09. இதில் முதல்ல கிராம் நம்பர் 505 நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 505. 0 பார்த்தோம்னா இன்றைக்கான வினிங் நம்பர் 001. 0 பார்த்தோம்னா ஏபி ரெண்டுலேயுமே ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு நண்பா. 001 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 001 பெருக்கல் 957 கால்குலேட் பண்ணோம்னா 957 நோட் பண்ணிக்கிறோம். 957. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.